மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் உங்கள் சத்தத்தை கேட்க விரும்புகிறார் என்பதை குறித்து பார்ப்போம். ஒரு பெண்மணி சொல்கிறார்கள், நான் காய்கறிகளை சாப்பிட வேண்டும், எக்ஸசைஸ் செய்ய வேண்டும் என்பது மாதிரி தினமும் பைபிளை வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் அதை செய்வதில்லை என்று ஒரு குற்றம் குற்ற உணர்ச்சியோடு சொல்கிறார்கள். அதை குறித்து நான்சி சொல்கிறார்கள், வேத புஸ்தகத்தில் உன்னத பாட்டில் உள்ள ஒரு வசனம் எனது ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் பார்க்கும் விதத்தையே முற்றிலும் முற்றிலுமாக மாற்றிவிட்டது. அந்த கதையில் உள்ள ஒரு ராஜா இவ்வாறாக சொல்கிறார், என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா. பின்னும் அவர் தொடர்ந்து சொல்கிறார், உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும் என்று சொல்கிறார். அந்த ராஜாவை போலவே கர்த்தரும் நம்முடைய சத்தத்தை கேட்க விரும்புகிறார், நம்முடைய முகத்தை பார்க்க விரும்புகிறார். இது எவ்வளவு ஒரு ஆச்சரியமான காரியம் அல்லவா? ஆஹ் அதை குறித்து நான்சி சொல்கிறார்கள், நான் ஆண்டவரிடமே கேட்பேன், ஆண்டவரே, நீர் ஏன் என் முகத்தை பார்க்க விரும்புகிறீர், ஏன் என் சத்தத்தை கேட்க விரும்புகிறீர் என்று. தேவன் ஏன் என்னை சந்திக்க விரும்புகிறார் என்பது எனக்கு இன்னும் புரியவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால், தேவன் என்னுடனும் உங்களுடனும் நேரத்தை செலவழிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். இன்று அவரை நேசிக்க நேரத்தை செலவழித்து விட்டீர்களா? ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, என் முகத்தை பார்க்கவும் என் சத்தத்தை கேட்கவும் நீ விரும்புகிறபடினால் உமக்கு நன்றி ஐயா. நான் தினமும் பைபிள் வாசித்து ஜெபிப்பதன் மூலம் உம்மோடு நேரத்தை செலவழித்து உம்மை நேசிக்க எனக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறேன் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது seventh May twenty twenty four Nancy Demas வாகமூத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.